வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய விஷயம் செவ்வாய் தோஷத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். பேசிக்காக செவ்வாய் தோஷம்னா என்ன, செவ்வாய் தோஷத்தில் இருக்கக்கூடிய மறைமுகமான உண்மைகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய மித்து என்ன, பொய் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அடிப்படையில் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயம் எப்படி ஃபார்ம் ஆகுது, ஜாதகத்தில் எப்படி உருவாகுது அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். 80% பேருக்கு தெரியும். ஒரு 20% மெம்பர்ஸ்க்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். அதாவது லக்னத்தில் இருந்து 2, 4, 7, 8, 12 இந்த ஆதிபத்திய வீடுகளுக்குள்ள செவ்வாய் இருக்கும் பொழுது அவர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த வீடுகள் ஆட்சி உச்ச நீச்ச வீடுகளாக இல்லாமல் இருந்தாலும் சரி, செவ்வாய் இந்த ஆதிபத்திய வீட்டில் இருக்கும் பொழுது லக்னத்தில் இருந்து அது செவ்வாய் தோஷமாக நம்மளோட மூல நூல் சொல்லுது, நம்மளோட பழைய ஆராய்ச்சி நூல்கள் சொல்லுது. சரி, இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மூல நூல் தான் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயத்த மெடிக்கல் ரீதியாக, சயின்டிஃபிக் ரீதியாகவும் ஒரு உண்மையை சொல்லுது. என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களோட பிளட்டில், உடற்கூறில் HO அப்படிங்கிற ஒரு ஆன்டிபயாட்டிக் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் when compared to normal person. அதாவது செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் HO அப்படிங்கிற ஆன்டிபயாட்டிக் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நம்மளோட மூல நூல் சொல்லுது. ஸோ இதில் இந்த பேசிக்கான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பட் இதில் இருக்கக்கூடிய இன்டெப்த்தான விஷயத்தையும் நான் இப்போ சொல்லிடுறேன். அடிப்படையில் செவ்வாய் தனிச்சு சுபகிரகங்களோட தொடர்பு இல்லாமல் எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அந்த பாவத்தோட ஆதிபத்தியத்தை ஒரு விதத்தில் கெடுத்து ஒரு விதத்தில் கொடுக்கும். அதாவது உயிர்காரகத்துவம் பொருள் காரகத்துவம் ரெண்டு இருக்குது. அதில் செவ்வாய் தான் அமரக்கூடிய பாவகத்தில் ஏதோ ஒன்றை கெடுத்து ஒன்றை கொடுக்கும். கிட்டத்தட்ட சனி மாதிரி தான். ஓகேங்களா? சனி ஒரு பாவகத்தில் அமர்றார் அப்படின்னா அந்த பாவகத்தையும் கையில் எடுத்துக்குவார், தான் பார்க்கக்கூடிய வீட்டையும் கையில் எடுத்துக்குவார் அவர் தனிச்சிருக்கும் பொழுது. அதே மாதிரி தான் செவ்வாய்க்கும். என்ன, சனி வந்து ஒரு பயங்கரமான ஆள் அப்படின்னா, ரொம்ப ஒரு அதிகபட்ச தீமைகளை தரக்கூடிய ஆள் அப்படின்னா, செவ்வாய் ஒரு 80-75% தீமைகளை தரக்கூடிய ஆள். ஒரு 25% செவ்வாய்ட்டு நம்ம நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா முக்கால் பாபர் அப்படிங்கிற ஒரு அமைப்புனால. ஸோ செவ்வாய் தான் அமரக்கூடிய பாவகம் சார்ந்து அந்த பாவகத்தை கையில் எடுத்து ஒரு மறைமுகமான நன்மையும் நேரடியான தீமையும் செவ்வாய் தருவார். ஸோ இந்த இடத்துல 2, 4, 7, 8, 12 இந்த வீடுகளுக்குள்ளே மட்டும் எப்படி செவ்வாய் தோஷம் கிரியேட் ஆகுது? இந்த பாவகங்கள் தவிர வேறு பாவங்களில் இருந்தால் ஏன் செவ்வாய் தோஷமாக நம்மளோட மூல நூல் சொல்லலை? அடிப்படையில் 2ஆம் வீடு வாக்குஸ்தானம், பணவரவு குறிக்கக்கூடிய இடம், குடும்பஸ்தானம். அதுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய 8ஆம் வீடு பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம், ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய வீடு 8ஆம் வீடு. ஸோ 2 8ஆம் வீட்டோட செவ்வாய் தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது பேச்சிலையும் குடும்பத்திலையும் குடும்ப வாழ்க்கைக்கு ரீதியான ஒரு இணக்கத்திலையும் பிரச்சனைகளை கொடுக்கும். அது செவ்வாய் தோஷங்கிறதே நீங்கள் மறந்துடுங்க. தனிச்சு செவ்வாய் 2 8ஆம் வீட்டோடு இருக்கும் பொழுது அவங்களோட பேச்சு, நடவடிக்கை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஃபோர்ஸாக இருக்கும். மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டுட்டு ஆன்சர் பண்ணாமல் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த செவ்வாய் தோஷம் 2 8ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டிருக்கவங்க இருப்பாங்க. இன்னொன்று 8ல் செவ்வாய் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக இருக்குது. ஸோ அதனால் 2 8ஆம் வீடு செவ்வாய் தோஷத்தில் முதன்மையாக சொல்லப்படுது. ஸோ குடும்பம் சார்ந்து, பேச்சு சார்ந்து, குடும்பத்தோட அனுசரிப்பு சார்ந்து, பணத்தை கையாளக்கூடிய விஷயங்கள், பேச்சு, அதே போல் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தன்னோட வார்த்தையால் இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும். ஆனால் இந்த 2 8ஆம் வீட்டோட தொடர்பு கொண்ட செவ்வாய் தோஷம் சில சுச்சுவேஷன்ஸில் வார்த்தைகளை விட வைக்கும். தெரியாமல் நான் பேசிட்டேன் அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணும். இதுதான் இந்த 2 8ஆம் வீட்டோட தொடர்பு கொண்ட செவ்வாய். அடுத்தது 4. 4ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது செவ்வாய் தோஷம் தான் அப்படின்னு நம்மளோட மூல நூல் சொல்லுது. அதுக்கான காரணம் என்னென்னா, 4ஆம் வீடு முழுமையான சுகத்தை குறிக்கக்கூடிய வீடு. வீடு, வண்டி, வாகனம், தாயார், சுகஸ்தானம். அதோட பாபகிரகங்களுக்கு கேந்திர வீடுகள் பலமான வீடுகளாக நம்மளோட மூலநூல் சொல்லியிருக்கு. 4, 7, 10 லக்னம். லக்னம் வந்து கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் பொதுவானது. ஸோ இந்த முதல் கேந்திரமான 4ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது அந்த வீட்டை கையில் எடுப்பார். தன்னோட சுகத்துக்காக, தன்னோட வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இன்பத்துக்காக, தன்னோட வாழ்க்கையில் எப்போவுமே ஓரளவு நல்ல ஸ்டேஜில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில அக்ரஸிவான முடிவுகளை அவங்க எடுப்பாங்க. அதோட அந்த செவ்வாய் 10ஆம் வீட்டையும் நேரடியாக பார்ப்பார். நிஷ்பலம் பெற்று 10ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ இந்த ரீசன்னால தான் செவ்வாய்க்கு இந்த 4ஆம் வீடு தோஷ வீடாக சொல்லப்படுது. அதாவது செவ்வாய் எங்கெல்லாம் இருந்தால் அந்த வீட்டை கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணி அந்த வீடுகள் சார்ந்த முக்கியமான ஆதிபத்தியத்தை ஒரு விதத்தில் கெடுத்து ஒரு விதத்தில் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கக்கூடிய வீடுகளை மட்டும் நம்மளோட மூல நூல் செவ்வாய் தோஷமாக சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த 4ஆம் வீடு அதிகப்படியான வலிமையை செவ்வாய்க்கு தரக்கூடிய வீடு.
இந்த ரீசன்னால் 4ஆம் வீட்டில் செவ்வாய் தோஷம் நம்மளோட மூலநூல் சொல்லுது. நெக்ஸ்ட்டு ஏழாம் வீடு. ஏழாம் வீடு அடிப்படையில் காமஸ்தானம், நண்பர்கள், உடல் ரீதியான ஒரு திருப்தியை தரக்கூடிய வீடு. அப் டு ஒரு 40-45 இயர்ஸ் அல்லது 50 இயர்ஸ் வரையிலும் ஒரு உடல் ரீதியான ஒரு திருப்தி அப்படிங்கிற விஷயம் அவங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி, ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தேவை. அதுக்காக தான் திருமணமும் பண்ணுறோம், குழந்தை பேர் எல்லாமே நடக்குது. ஸோ அந்த ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட செவ்வாய் உடல் ரீதியான ஹார்மோன்ஸை நல்ல அளவுக்கு அதிகமாக தூண்டி விடுவார். ஸோ ஆணாக இருந்தால் டெஸ்டோஸ்டரான் அப்படிங்கிற ஹார்மோனையும், பெண்ணாக இருந்தால் ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோனையும், கர்ப்பப்பையையும் ஆணுக்கு விதைப்பையையும் ஒரு நல்ல ஒரு பம்பிங் லெவலில் நல்ல கண்டிஷனாக வச்சுருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏழாம் வீட்டோட செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது, செவ்வாய் பேசிக்காக ரத்தத்துக்கு அதிபதி, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இது சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய அதிபதி. ஸோ அந்த ஒரு ரீசனால் 7ல் செவ்வாய் இருக்கும் பொழுது கடுமையான செவ்வாய் தோஷமாக சொல்லப்படுது. அதாவது 7ல் செவ்வாய் இருக்கக்கூடியவங்களுக்கு தாம்பத்திய ரீதியான ஒரு ஈடுபாடு அது அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளோட மூலநூல் சொல்லுது. நடைமுறையில் ஒரு 80% ஜாதகத்தில் அது உண்மையும் கூட. சரிங்களா? இந்த ரீசன்னால் 7ல் செவ்வாய் இருக்கும் பொழுது கடுமையான செவ்வாய் தோஷம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த வீடுகளை தவிர 12ஆம் வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே மட்டும் ஏன், அங்கேயும் ஏன் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க? 12ஆம் வீடு பேசிக்காக போகஸ்தானம், அயனஸ்தானம், தூக்கம், படுக்கை சுகம், நிம்மதியான வாழ்க்கை, ஒரு வெற்றிகளை, சாதனைகளை குறிக்கக்கூடிய வீடு தான் 12ஆம் வீடு. அதுக்கு எது முனையில் பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடுன்னு ஒன்று இருக்குது. ஸோ 12ல் செவ்வாய் இருக்கும் பொழுது தன்னோட வாழ்க்கையை சார்ந்த ஒரு திருப்தியை அளவுக்கு அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும் அந்த செவ்வாய். இந்த இடத்துல தன்னோட தூக்கம், போகம், நிம்மதியான வாழ்க்கை, சாதனைகள் இதெல்லாம் செவ்வாய் அதிகமாக எதிர்பார்க்கும், அதிக எதிர்பார்ப்போடு இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த ரீசன்னாலையும் இந்த இடத்துல செவ்வாய் தோஷமாக நம்மளோட மூலநூல் சொல்லுது. சரி, இந்த வீடுகளுக்குள்ளே செவ்வாய் இருந்து லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகத்தோட பார்வையிலையோ அல்லது குரு சுக்கிரனோட தொடர்புலையோ இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த இடத்துல செவ்வாய் தோஷத்தோட அளவு கண்டிப்பாக குறையும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை தான் பரிகார செவ்வான்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அந்த இடத்துல செவ்வாவோட தாக்கத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு வந்துருச்சுன்னா அது பரிகார செவ்வாய் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் சொல்கிறாங்க. இந்த வீடுகளை தவிர மற்ற வீடுகளில் செவ்வாய் இருக்கும் பொழுது தோஷம் கிடையாதான்னு கேட்டால், செவ்வாய் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி தனிச்சு இருக்கும் பொழுது அந்த பாவகத்தை ஒரு விதத்தில் கெடுத்து ஒரு விதத்தில் கொடுப்பார். அதுதான் செவ்வாவோட நேச்சர். சப்போஸ் 2, 4, 7, 8, 12 இந்த வீடுகளை தவிர மீதி எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய செவ்வாய், தனிச்சு இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லதை கொடுத்துருமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த பாவகங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு, ஜீவனத்தை நடத்தக்கூடிய அமைப்புக்கு பாதிப்பை தரக்கூடிய விதத்தில் இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தும். ஸோ அதுக்காக தான் அந்த காலத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கு செவ்வாய் தோஷ ஜாதகம் இணைக்கணும், ராகு கேது இருக்கவங்களுக்கு ராகு கேது ஜாதகத்தை இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் நட்பு தசாபுத்திகள், லக்ன பொருத்தம், இதெல்லாம் வச்சு நம்ம திருமண பொருத்தத்தை கணிக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும். ஈவன் தோ எதிர்பாலினத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்லைனாலுமே கூட ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் நட்பு தசாபுத்திகள் ஒரு 30 வருஷமும் லக்ன பொருத்தமும் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களோட தாம்பத்தியமும் சரி குடும்ப வாழ்க்கையும் சரி நிம்மதியாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் சார்ந்து நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவோட கன்க்ளூஷனாக ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கு HO அப்படிங்கிற ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்கும். இதுதான் என்னோடய அனாலிசிஸில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். Thank you.